ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் cookies தான் செய்ய போகிறோம். அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் என்ற சேனலுக்கு வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் ஹெல்த்தி குக்கீஸ் ஒன்று செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மா தேவையில்லை, எக்கும் வேண்டாம், சுகரும் தேவையில்லை. நாங்கள் ஒரு நல்ல ஒரு எனர்ஜியான ஒரு குக்கீஸ் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இதில் பாருங்கோ. இதில் வந்து கஜு இருக்குது. இது பாதாமை வந்து வெட்டி வச்சிருக்குது, சின்ன சின்ன பீஸாக அப்படி இருக்குது. நான் முழு பாதாம் எடுத்திருக்கிறேன், பிஸ்தா எடுத்திருக்கிறேன், வால்நட் எடுத்திருக்கிறேன், ட்ரை திராட்சை எடுத்திருக்கிறேன், அதோடு சேர்த்து ஓட்ஸ் எடுத்திருக்கிறேன், பம்கின் சீட்டு பூசணிக்காய் இந்த விதை எடுத்திருக்கிறேன், அதோடு சேர்த்து இது வந்து எள்ளு எடுத்திருக்கிறேன். இதில் ஃப்ளக்ஸ் சீட் இருக்குது, அதுக்கும் எடுத்திருக்கிறேன். இதோட சேர்த்து நான் சுகர் ஒன்றும் ஆட் பண்ணல. அதுக்கு பதிலாக இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இது வந்து பனை வெல்லத்தில் அந்த இது செய்கிறது, அதைத்தான் நான் இதில் போட்டு சேர்த்து செய்ய போகிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான குக்கீஸ் ஒன்று நாங்கள் செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இதுக்கு அடுத்தது வந்து கடலையும் நான் சேர்க்க போகிறேன், பீனட்டும். அதை எப்படியெல்லாம் பீனட்டை வந்து முழுசாக சேர்க்கிறது இல்லை, அதை எப்படி சேர்த்து இதை இந்த குக்கீஸ் செய்வோம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்குவோம். இந்த வால்நட்டை வந்து ஓரளவான பீஸ் பீஸாக நாங்கள் இப்படி கட் பண்ணணும் எல்லாத்தையுமே. இதோட வால்நட் மட்டுமல்ல, அதோடு சேர்த்து பிஸ்தாவையும் கட் பண்ணி முந்திரியையும் நாங்கள் சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணுவோம். இப்படி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுக்கணும். இப்படி நாங்கள் பிஸ்தாவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டு அதே மாதிரி இதில் பாதாம் இருக்குது, எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் பீனட் எடுத்துருக்கிறோம் பாருங்க. இந்த பீனட் கடலையை வந்து நல்லாவே இந்த வெள்ளத்தோலை எடுத்து போட்டு இதை வந்து முழுசாக போடுறதில்ல, மிக்சியில் போட்டு நல்லா அடித்த உடனே உங்களுக்கு பீனட் பட்டர் மாதிரி ஒரு இதில் எடுக்கணும். எடுத்து போட்டு தான் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் இதை நல்லா இதாண்டிட்டு மிக்சியில் அடிச்சுட்டு பீனட் பட்டர் மாதிரி எடுப்போம். இதில் பாருங்க ஃப்ளக்ஸ் சீட் இருக்குது. இதை வந்து மிக்சியில் போட்டு அறுவர் நொறுவலாக வந்து நான் அடித்து எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் சுடுதண்ணியை விட்டால் நல்ல ஒரு ஜெலி மாதிரி வரும். அதுதான் எங்களுக்கு வேணும். அப்போ நான் அரைச்சிட்டு வந்து இப்போ வந்து நாங்கள் ஃப்ளக்ஸ் சீட் வந்து நல்லா அரைச்சிட்டோம் பாருங்கள். அரைச்ச உடனே இப்படித்தான் மாவாக வரும். இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் சுடு தண்ணியை விட்டோன்னே இது ஒரு ஜெலியாக இருக்கும். அதை எடுத்து வச்சுட்டு இப்போ விடுறதில்லை, எல்லாமே செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தான் கடைசியாக தான் இது செய்யணும். ஓகே, அடுத்தது வந்து கடலையை வந்து நாங்கள் இப்போ இதே மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுக்கணும். இந்த பீனட்டை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நான் அடிச்சுட்டு வர போகிறேன். வாங்கோ, அடிச்சுட்டு இந்த பட்டரை எடுத்து நாங்கள் என்ன செய்ய வலிக்கிடுவோம். இப்போ வந்து இதை நல்ல ஒரு சுற்றி சுற்றி எடுப்போம். ஓகே, இதில் வந்து நான் எடுத்திருக்கிறது எல்லாத்தையுமே டிஸ்பிளேயில் நான் போடுறேன். எவ்வளவு பொருட்கள் நான் எத்தனை கிராம் அளவு நான் எடுத்திருக்கிறேன்ண்டு. இதோடு சேர்த்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து கோகோனட், பியூர் கோகோனட் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நான் இந்த பீனட்டோட போட்டு நல்லாவே பேஸ்ட்டாக வந்து மிக்சியில் போட்டு அடிக்க போகிறேன். அடித்த உடனே அது வந்து ஒரு பீனட் பட்டர் இது மாதிரி வரும். நீங்கள் ஆயிலை விட்டு அடிச்சும் போது பீனட் பட்டர் மாதிரியே வரும். இப்போ வந்து நாங்கள் பீனட் பட்டர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு பியூர் கோகோனட் ஆயிலையும் விட்டு நல்லா அடித்த உடனே இப்படியான ஒரு பட்டருக்கு வந்துடும். இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி குக்கீஸ் செய்ய போகிறோம். வாங்க இப்படி செய்வோம்னு சொல்லி இந்த குக்கீஸை வந்து நாங்கள் நிறைய நாளைக்கு வந்து வச்சு சாப்பிடலாம். வாங்கோ இப்படி செய்யலாம்னு. முதலில் வந்து இதில் பாருங்க, பாதாம் எல்லாமே பிஸ்தா, பாதாம் வந்து இப்படி வெட்டி இருக்குது, வெட்டியே விற்கணும் இந்தியன் மார்க்கெட்டில். அதை மாதிரி கஜு இருக்குது, பிஸ்தா இருக்குது, வால்நட் இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு பவுலில் போடுவோம். இதை இப்படியே எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு இதில் வந்து பங்கின் சீட் இருக்குது, பூசணி விதை இருக்குது. அதோடு சேர்த்து நான் இதில் வந்து சுகரோ ஒரு மாவுமே இதில் ஆட் பண்ணுறேன் குக்கீஸுக்கு. அதோட ஓட்ஸ் சேர்க்கிறேன். இதில் ஓட்ஸ் சேர்த்துட்டு இதில் பாருங்க எள்ளு இருக்குது. இந்த எள்ளையும் இதில் ஆட் பண்ணுவோம். எல்லாத்தையுமே ஒண்டா செய்ய வேண்டியதான், எல்லாத்தையும் ஒண்டா போட வேண்டியதுதான். போட்டுட்டு இதுக்குள்ளே போட்டுட்டேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுவோம். எல்லா ஐட்டமும் மிக்ஸ் ஆகட்டும் நல்லா. இது வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வேலைக்கு போகக்குள்ள ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு பிஸ்கெட் அப்படி எடுத்துகிட்டு போனால் ஒரு 2 வீக் 3 வீக்குக்கு நான் எடுத்த அளவானது போதுமானதாக இருக்கும். இது வந்து மார்னிங்லையும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா நல்ல ஹெல்த்தியானதுன்றபடியாக நான் செஞ்சு வைக்கிறேன். நான் அதுதான் இன்றைக்கி முடிஞ்சதபடியாக நான் இப்போ திருப்பி செய்கிறேன். அதை வீடியோவாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதோடு சேர்த்து இப்போ நாங்கள் பாருங்க, நாங்கள் வந்து நல்லாவே வந்து பீனட் இது கச்சானை வந்து வேர்க்கடலையை நல்லாவே வந்து பைன் இதாக வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம். நீங்கள் பாருங்க, இப்படி இருக்கும். இதில் வந்து கோகோனட் ஆயிலும் நாங்கள் கொஞ்சம் சேர்த்தா தான் இப்படி ஒரு பட்டர் மாதிரி வரும். அதை வந்து இதில் ஆட் பண்ணணும். இப்போ நாங்கள் பீனட் பட்டர் போட்டுட்டோம். இது வந்து ஃப்ளக்ஸ் சீட் வந்து இதுக்கு நல்ல ஒரு சத்தான இதுதான் வந்து. இதை வந்து நான் வந்து முழுசாக போடாமல் இப்படி குறை குறைண்டு ஒரு மாதிரி அந்த உடைச்சு வச்சிருக்கிறேன். நல்லா நல்ல பவுடர் அரைக்காமல் ஒரு அரைச்சிருத்தீங்கன்னா ஓகே இருக்கும். இதை வந்து நான் சுடு தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஜெல்லி மாதிரி வரும். அதையும் இதில் நான் ஆட் பண்ண போகிறேன். இப்படி தான் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நேரம் இப்படி சுடு தண்ணியை விட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் வைப்போம். வைக்க ஒரு ஜெல்லி மாதிரி வேறு வேறு. இதுதான் வந்து பனையில இருந்து எடுக்கிற பனங்கட்டின்னு சொல்கிறது. இது நான் வந்து ஸ்ரீலங்கால இருந்து வந்தது எனக்கு. இதை வந்து நல்லா இந்த இப்போ பொட்டி மாதிரி பின்னிருக்கேன் பாருங்க. இதை எடுத்து போட்டு நல்லா இடிச்சு போட்டு நான் இதோட ஆட் பண்ண போகிறேன். இதுக்குள்ள பனை வெல்லத்தையும் நான் இடிச்சு போட்டு, அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் தானே, அந்த கஷ்டமாக இருக்கும், அது உருட்டி போட இல்லாது நல்லா குத்தி போட்டு மிக்சியில் கிரைண்ட் அடிச்சு போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா இதாக வரும். இப்போ இதையும் ஆட் பண்ணியாச்சுது. அதோடு சேர்த்து இங்கே பாருங்கோ, இதில் வந்து இந்த ஃப்ளக்ஸ் சீட் வந்து ஒரு ஜெல்லி மாதிரி வந்துட்டுது. அந்த இதாக அதையும் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குது இது. இங்கே வேறு இதையும் ஆட் பண்ணி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இங்கே பாருங்க, இப்படி வந்துட்டுது. இது எல்லாத்தையுமே நல்லா இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணலாம்.
இந்த பீனட்டோட சேர்த்து மிக்ஸ் பண்ணினா, இதுக்கு சுகர் ஒன்றும் போடக்கூடாது, மாவும் ஒன்றும் போட தேவையில்லை. எல்லாமே இதில் இருக்குது. சம புரோட்டீனானது தான் இது. நல்ல ஒரு ஹெல்த்தியானது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவினம். எனக்கு இது சரியான விருப்பம் சாப்பிட்றதுக்கு. இதை நல்லாவே சேர்த்து நாங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இது வந்து இப்படி தான் வரும். வந்த உடனே உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிட்டு, இதுக்கு நான் சுகர் ஒன்றுமே ஆட் பண்ணல. ஒன்லி வந்து இது மட்டும், இது என்னண்டா பனை வெல்லம் மட்டும்தான் ஆட் பண்ணினான். பிஸ்கெட் மாதிரி நாங்கள் இப்படி செய்யலாம். கணக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க இயலாது இது. நீங்கள் ஒரு 2 வீக்குக்கு அப்படி செஞ்சு செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு சாப்பிடலாம். நான் 2 வீக் 1 மந்த் அப்படி நான் செஞ்சு பார்க்கல. ஒரு 2 வீக்குக்கு இது இருக்கும். நீங்கள் இப்படி உருண்டை பிடிச்சி பிடிச்சி ஓரளவு பிஸ்கெட் சைஸில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஓகே. ஓகே, இப்போ வந்து பாருங்க, நான் குக்கீஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா இதாக ரெடி பண்ணி எடுத்தாச்சுது. எடுத்த உடனே இனி வந்து நான் அவனில் வச்சு கொஞ்சம் வந்து இதை நல்லாவே அந்த மொறுமொறுப்பாகிற மாதிரி குக் பண்ணி எடுக்க போகிறேன் அவனில் வச்சு. ஓகே, வாங்க எடுத்துகிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. அதை நான் அவனில் வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த குக்கீஸை வந்து நான் ஒரு கொஞ்சம் மண்டபடியாக நான் அவனை போட்டு அதை வந்து லேட் ஆகுமன்றதுக்காக நான் ஏர் ஃப்ரையரில் வைக்க போகிறேன். இதில் வச்சுட்டு நான் எடுக்க போகிறேன். இப்போ ஒன்று ரெண்டு அதுக்குள்ளே வச்சுட்டு பார்ப்போம். இப்போ நான் குக்கியை வந்து ஏர் ஃப்ரையரில் வச்சுட்டேன். இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இதில் வந்து இதை சேஞ்ச் பண்ணும்.
ஸ்டார்ட்டை கொடுத்துட்டு ஃப்ரீ ஹீட்டுன்னு இருக்குது, அதில் குக் ஆகிட்டு இருக்கட்டும். கடைசியாக நான் காட்டுறேன் எப்படி குக்கீஸ் வருதுண்டு. ஓகே, இவ்வளவு தான் இருக்குது, அதில் கொஞ்சம் இருக்குது. இதில் வந்து பேக்கண்ட் இருக்குது பாருங்க, அதை கொடுத்தீங்களா கொடுத்துட்டு ஸ்டார்ட்டை கொடுத்தா சரி. பேக்கில் நிற்குது பாருங்க. பேக் இப்போ பாருங்க, குக்கீஸ் வந்து ரெடி ஆகிட்டுது. நான் மைக்ரோ இது ஏர் ஃப்ரையரில் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இப்படித்தான் வரும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் இந்த பிஸ்கெட். இப்படித்தான் இருப்பார், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும் எல்லாம் நல்லா பொறிப்பட்ட மாதிரி இருக்கும். நாங்கள் கோகோனட் ஆயில் அதுக்குள்ளே விடுறபடியாக நல்லா உள்ளுக்குள்ளேயெல்லாம் நல்லா இந்த இதை பாருங்க, பூசணியெல்லாம் நல்லா ரோஸ்டாகி இருக்கும். இதில் இது குக் பண்ணினது இங்கால பாருங்க, அது இதை நான் வந்து பேக் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து பேக் பண்ணாதது இப்படித்தான் இருக்கும். பாருங்க, எங்களோட குக்கி வந்து நல்லா ரெடி ஆயிட்டுது. இதை வந்து நாங்கள் இனி சாப்பிட ரெடி. செமையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே.
ஓகே, இப்போ வந்து குக்கீஸ் எல்லாம் செய்து ரெடி ஆயிட்டுது. இது வந்து பனை வெல்லத்தை வச்சு தான் நாங்கள் வந்து சுகர் ஒன்று மட் பண்ணாமல் செய்திருக்கிறோம். அப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ ஒரு குக்கீஸ் ஒன்று எடுத்துருக்கு, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ இதையும் சாப்பிட்டு கொண்டு டீயையும் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது, டீக்கும் குக்கீஸுக்கும் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி. சூப்பராக இருக்குது. அப்போ நீங்களும் வந்து உங்களோட வீட்டை வந்து காலை உணவாக வந்து நீங்கள் வந்து குக்கீஸும் டீயும் இல்லைன்னா இது வந்து எல்லாமே வந்து ஹெல்த்தியான ஐட்டம் தான். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க என்னென்ன ஆட் பண்ணுன்னு சொல்லி. அப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.